You can now make online payments to Minuwangoda Divisional Secretariat via GovPay.
அரசியலிலே ஒரு புதிய கலாச்சாரம் உருவாகி இருக்கின்றது. இரண்டு பெரும்பான்மை கட்சிகள், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்று சேர்வதற்கான ஒரு நேர காலம் வந்திருக்கின்றது. இது காலங்கடந்த ஒரு செயல் என்றாலும் இப்பொழுது இது அத்தியாவசியம் என்பது இந்த அரசியலிலே ஒரு முக்கியமாக கருதப்படுகின்ற ஒரு விஷயமாகும். அதிலே கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களும் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்களும் ஒன்றிணைந்து எதிர்காலத்திலே கட்சியினுடைய நடவடிக்கைகளை யார் பெரியவர் யார் சின்னவர் என்று அதாவது எதிர்பார்க்காமல் விட்டு கொடுப்புடன் மக்கள் எதிர்பார்க்கின்ற, அதாவது எதிர்கட்சியை எதிர்கட்சியாக இருந்து அரசியலிலே செய்கின்ற வேலைகளை செய்வது, அதோடு எதிர்காலத்திலே அரசியல் கட்சி அல்லது ஆளும் கட்சியாக வருவதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அப்படி என்றால் இன்று ஆளுகின்ற கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக இது உருவாக்குவதற்கு மக்களுடைய பலத்தை திரட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது இந்த இரண்டு கட்சியினாலும் செய்ய முடியும். கடந்த காலங்களிலே இந்த இரண்டு கட்சிகளின் பிரிவினால ஒரு சாரார் எந்த கட்சிக்கும் வாக்களிக்காமல் இருந்ததை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். ஆகவே அப்படி அல்லாமல் இந்த முறை எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த இரண்டு தரப்பினருக்கும் அதில் உருவாக போகின்ற எந்த கட்சி அல்லது எந்த சின்னம் என்று உருவாகின்ற சின்னத்திற்கு எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இணைந்தால் நிச்சயமாக இந்த ஆளும் கட்சியினுடைய இந்த பலத்தை குறைத்து எதிர்காலத்திலே ஆளுகின்ற கட்சியாக வருவதற்கும் மாகாண சபைகளிலே அதிகமான இடங்களை பிடிப்பதற்கான சந்தர்ப்பமும் இதிலே உருவாகும். ஆகவே சிந்தித்து செயலாற்றுகின்ற இந்த நேரத்திலே இது ஒரு முக்கியமான தருவாய் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.